மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் ஃபேமிலி எல்லாரும் வந்து கிராமத்துக்கு வந்து வராங்க. வந்தோன்னே பரவாயில்லையே மாமா, இந்த வீடை வந்து நல்லாவே இருக்குது, யார் வீடு மாமா இவ்வளோ நல்லா சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இது வேறு யாரோட வீடும் இல்லைம்மா, நம்ம வீடு தான். நான் வந்து சிட்டிக்கு வந்தால் கூட இந்த வீட்டை வந்து பராமரிக்கிறதுல நான் ரொம்பவே வந்து அக்கறை காட்டுவேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து வளர்ந்த வீடு இதுவாச்சே, நானும் வள்ளியும் இங்கே தான் வந்து வளர்ந்தோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வீராலேருந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வள்ளி இப்போ என்ன சாப்பிட போகிறோம் தெரியலையே, இங்கே ஹோட்டல்லாம் எதுவும் கிடையாதுல்ல, ஆனால் சமைச்சிருவானே விடு நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரனை பார்க்கலான்னு அவங்க சொந்தக்காரங்க 4-5 பேர் வராங்க. என்ன ராமச்சந்திரா இந்த ஊருக்கு வந்துட்டு நீங்கள் சமைக்கிறேங்கிறீங்க, வேலைக்கு வேலைக்கு வந்து ஸ்வீட்டோட பாயசத்தோட உங்களுக்கு சாப்பாடு வந்து வந்து சேரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வெண்பொங்கல் இருக்குது, சக்கரை பொங்கல் இருக்குது, இட்லி, ஊத்தப்பம், 10 வகையான சாப்பாடு வந்து கொடுக்குறேன். நாங்கள் 5 பேர் தானே. என்ன ராமச்சந்திரா இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, வராதவங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இது கூட நாங்கள் செய்யலைன்னா எப்படின்னு சொல்லி 4-5 கேரியரை வந்து அவங்க முன்னாடி வந்து பெரிய பெரிய கேரியர் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. வள்ளி வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து வீராக்கு வந்து க்யூட்டாக அழகாக வந்து நம்ம மாறன் வந்து ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் திருவிழாக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போகலான்ட்டு இருக்காங்க. வள்ளியோட காதலன் வந்து இங்கே தான் இருக்காங்க போல இருக்குது. அவங்களுக்கு வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. வள்ளி வரதை பார்த்தோன்னு வந்து அப்படியே வந்து சூப்பரான ரொமான்டிக்கான சாங்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துல வள்ளியை பார்த்து அந்த இடத்துல ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. வள்ளி அம்மாவும் வந்து அவங்கள பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறமேட்டுக்கு என்னப்பா குலதெய்வங்கிறது வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது பார்க்க வரணும், நீங்கள் என்னப்பா 5-6 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரீங்க, அதுவும் திருவிழா வச்சாதான் வரீங்க, இனிமேட்டு வருஷம் வருஷம் வந்து திருவிழா வைக்கலாம்னு நாங்கள்லாம் முடிவு பண்ணிட்டோங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன செலவானாலும் சொல்லுங்கள், சிறப்பாக வந்து கோயில் வேலையெல்லாம் வந்து சூப்பராக வந்து முடிச்சிருவோம்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பாசிட்டிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அடுத்த வாட்டி நீங்கள் வரப்போ எல்லாம் கையில் வந்து ஒரு குழந்தையோடு வரணும், சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறப்ப அரவிந்த் ஃபேமிலி வந்து ஆப்போசிட்டில் வந்து வராங்க. இதை பார்த்தோன்னு வந்து செம கடுப்பாக வராங்க அந்த இடத்துல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வள்ளி காதலன்னு வந்து அங்கே ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறப்ப, ஆல்ரெடி நீ தான் பட்டை போட்டிருக்கேடா, அப்புறம் எதுக்குடா விபூதி கேட்குற, கொடுத்தா கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வாங்கி அவங்க நெத்தியில் வந்து பூசிக்கிறாங்க. வள்ளியம்மா இதெல்லாம் பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்ம ராகவனுக்கும் சரி ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் வந்து அரவிந்தை பார்க்கும்போது செமையாக கடுப்பாகுது. இவனை பார்த்தாலே வந்து எரிச்சலாக வருதே, அப்போனா எதுவும் சதி திட்டம் எதுவும் போட போகிறாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து நைட்டு வந்து எல்லாரும் வந்து கட்டிலில் தான் தூங்கணும். கட்டில் வந்து ரொம்ப பெரிய கட்டில்லாம் இல்லை, ஒரு 3 அடி கட்டில் தான் இருக்குது போல இருக்குது. அந்த இடத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இதில் தான்ப்பா தூங்கணுன்னொன்னே, ஓ சூப்பர் சூப்பர், நாங்கள் இதுக்காக தான் காத்துட்ருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வீராவை பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவன் சொல்கிறான், சரி கட்டில் தானே தூங்குனா தூங்கிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நக்கலா. ஒரு பக்கம் வந்து கண்மணி வந்து கேட்குறாங்க, ஏங்க நம்ம ரெண்டு பேரும் இந்த கட்டிலில் தான் தூங்கணுமா, ரொம்ப சின்னதாக இருக்கே, நான் வேணா திண்ணையில் வந்து தூங்கட்டுமான்னு சொல்லி ராகவன் வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கட்டிலே தூங்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு 2.5 அடி கட்டில் தான் இருக்கும் போல இருக்குது. அதில் தான் வந்து ஒத்துமையாக வந்து தூங்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வீரா, என்ன வீரா நீ வந்து என் பக்கத்தில் வந்து தூங்க மாட்டியா, எதுக்கு எடுத்தாலும் பிகு பண்ணிக்கிட்டே இருக்க, அப்பா வேற இருக்காங்க, நீ என்ன தனியாக வந்து தூங்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னது தனியாவா? ஆமாம், இது ரொம்ப சின்ன கட்டிலாக இருக்குடா, இங்கே என்ன கிங் சைஸ் குயின் சைஸாக வந்து பெட்டு இதெல்லாமா கொடுப்பாங்க? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க வீரா, நம்ம தான் வந்து அனுசரித்து எடுத்துக்கணும். ஆல்ரெடி நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, இப்போ நீ வேற தள்ளி தள்ளி வந்து உட்காந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் எல்லாருக்கும் வந்து சந்தேகம் வந்துடும். காலையில் ஏன் சொன்ன என்ன நடக்கும், பஞ்சாயத்து வைப்பாங்க, அதுவும் சொம்போட. இதெல்லாம் உனக்கு தேவையா, அப்புறமேட்டு பார்த்துக்க, ஒன்றையும் என்னையும் பிரித்து வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் என்ன எனக்கு இங்கேயே வந்து வேற ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாடா, அதுக்கு முன்னாடி வந்து நீ சாதிக்க வேண்டிய விஷயத்தை எதையும் சாதிக்க முடியாது, என்கிட்டேருந்து வந்து விவாகரத்து பேப்பர்லையும் கையெழுத்து வாங்க முடியாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு உட்காந்துடுறாங்க. எவ்வளோ நேரத்துக்கு தான் உட்கார போகிற, அப்படியே தூங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா, தூங்க போறியா இல்லையானோன்னே, டேய் நான் தூங்குறேன், தேவையில்லாமல் வந்து கை கால் மேலே பட்டுச்சுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிறாங்க. என்ன வீரா இது ரொம்ப பிரம்மாண்டமான கட்டில், கை காலும் படதான் செய்யும், அப்படியே அனுசரித்து இருந்துக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா மட்டும் இந்த பக்கம் வந்து திரும்பி தூங்குறாங்க. அப்படியே வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து அசந்து தூங்கும்போது வீராக்கு தலையில் வந்து தடவி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம மாறன். இந்த பக்கம் வீரா வந்து திரும்பி மாறன் மேலே வந்து கை போட்டுட்டு அப்படியே வந்து தூங்குறாங்க. வீராவுக்கு பார்த்தோன்னே வந்து இவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்த்தோன்னே மாறனுக்கு வந்து ரொம்ப வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல பாசம் வந்து அதிகமாகிடுச்சுன்னே சொல்லலாம். அப்புறமேட்டு வீரா மேலேயே வந்து இவங்க தலையை வச்சு அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. ராமச்சந்திரன் மாட்டுக்கு வந்து அப்படியே வந்து அந்த குச்சி வச்சு பல் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எந்திரிங்கப்பா எந்திரிங்கப்பான்னொன்னே அப்படியே எந்திரிக்கிறாங்க. வள்ளியம்மா வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க, என்னப்பா நைட்டெல்லாம் தூங்குனியா? ஆமாம், நானும் என் பொண்டாட்டி எப்போதும் போல தான் ஒத்துமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைட்டை அணைக்கக்கூடாதுன்னு வீரா சொன்னால் நான் வந்து லைட்டை அணைக்க வச்சுட்டேன்ல அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. எப்பட்றா இது எல்லாம் என்னோட செட்டப் தான் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சரி ரெடி ஆகுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. நம்ம வழியிலேருந்து எல்லாரும் அப்படியே வந்து பக்கெட்டில் தான் வந்து கிணறுல தண்ணி தான் குடிக்கணும் போல இருக்குது. அதே மாதிரி குளிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு சூப்பர் சீன் இருக்குன்னு சொல்லி மாறன் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனாக வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. சோப்பு வந்து வைக்கிறாங்க. அதில் வீரா வந்து கால் வைக்கிறாங்க. மாறன் வந்து அப்படியே பிடிச்சிக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி சோப்பை வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் கனவு போல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த சோப்பை வந்து இருக்கிறத பார்த்தோன்னு வந்து ராகவன் கிட்ட வந்து தட்டி விட்டாங்க. கண்மணி கால் வச்சு அப்படியே ராகவன் வந்து பிடிக்கிறாங்க. இவனுக்கு என்னடா என் வழியில் வரதே இவனுக்கு வேலையாக போச்சு, யாரா இவனை இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லி செம கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து திரும்புகிறாங்க நம்ம வீரா. இவங்க ஸ்லிப் ஆகிறாங்க. அதே மாதிரி மாறனும் ஸ்லிப் ஆகிறாங்க. வீராவும் மாறனும் ஒத்துமையாக வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சதுனால அவங்க ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ரொம்ப சூப்பரான சீனாக இருக்கும் போல இருக்கே. ராமச்சந்திரன் வேற பாட்டமாயிட்டாங்க. என்னப்பா அது தண்ணியில் இப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக. சோகமான ஒரு பாட்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க வள்ளியோட லவ்வரு. உடனே வந்து என்னம்மா இது, ஆரம்பத்துலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த மைக் செட்டை வந்து பாட்டு போடுறவங்க ரொம்ப சோகமான பாட்டே வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. திருவிழானா கலகலப்பான பாட்டு சந்தோஷமான பாட்டு தானே வந்து போடணும், இவங்க என்ன காதல் தோல்வி பாட்டே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மாறன் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உடனே வந்து வள்ளி வந்து சமாளிக்கிறாங்க. டேய் அவங்களோட பிரச்சனை அவங்களுக்கு தாண்டா தெரியும், நீ எதுக்குடா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, பெரியவங்களை இப்படியெல்லாம் வந்து மரியாதை குறைவாலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வள்ளி வந்து சொன்னோன்னே, என்ன வள்ளி அந்த பக்கம் வந்து தாவர என்ன சங்கதி சொல்லு பார்ப்போம். டேய் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்னோட சொந்தக்காரங்க தான்டா, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுல்ல, என்னது சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.